ஆட்சியிலும் அதிகாரத்திலும் திருமாவளவன் பங்கு கேட்டது நியாயமானது என்று பிஜேபி தலைவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். திருமாவளவனுக்கு புதிய சக்தி கிடைத்திருப்பதாகவும் கூறியுள்ளனர்.
ரெண்டாயிரத்தி பதினாலு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜேபிக்கென்றே தனி பெரும்பான்மை இருக்கின்ற சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருநூத்தி எண்பத்தி மூணு சீட்டு, பத்தொன்பதுல முன்னூத்தி மூணு சீட்டு இருந்தாலும் கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையும் மந்திரி சபையில சேர்த்து தான் ஆட்சி நடத்தினோம். அப்போ ஒருத்தர் பேரால அவர் படத்தை போட்டு ஓட்டு கேட்பீங்க, ஆனா அவரை மந்திரி சபைக்குள்ள நுழைய விட மாட்டீங்களா, உள்ள வரக்கூடாது உட்காரக்கூடாதுன்னு. அதனால அவர் கேட்கறது ரொம்ப நியாயமான கோரிக்கை, நிலைப்பாடு சரி. அதே பாரதிய ஜனதா கட்சி நூறு சதவீதம் ஆதரிக்கிறது.
திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் ஆட்சி என்று பேசிக்கொண்டு, சமூக நீதி என்று பேசிக்கொண்டு பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த விதமான அங்கீகாரமும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியில் தமிழகத்திலிருந்து ஒரு மத்திய அமைச்சர் இருக்கிறார், பட்டியலினத்தை சார்ந்தவர், அதுவும் அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவரை பிரதமர் மோடி அவர் தேர்தலில் தோற்றாலும் கூட அவரை மந்திரியாக்கி அழகு பார்ப்பது பாரதிய ஜனதா கட்சி. இதுதான் சமூக நீதி. ஆனா தமிழகத்தில் திமுக அரசாங்கத்தில் எத்தனை பேர் முக்கிய இலாக்குகளை வச்சிருக்காங்க, பட்டியலினத்தை கொடுத்திருக்காங்க? கடைசி இடத்துல கொண்டு போய் பட்டியலினத்தை உட்கார வைக்கிறது தான் இவங்களோட சமூக நீதி. அதனால் திரு திருமாவளவன் அவர்களுடைய கோரிக்கையை நாங்கள் ஆதரிக்கிறோம். அதில் அவர் வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்துகிறோம்.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்பது திருமாவளவன் கட்சியின் நிலைப்பாடு என்று தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
தமிழகத்தில் வரும் காலங்களில் கூட்டணி ஆட்சி தான் வேணும், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு இருக்கணும் கூட்டணி கட்சிகளுக்கு அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்றாரு.
அது அவருடைய கட்சியுடைய நிலைப்பாடு, எங்க கட்சியுடைய நிலைப்பாடு. எதுவாக இருந்தாலும் பாலிசி மேட்டர்லாம் எங்க அகில இந்திய தலைமை தான் சொல்லும். All India Congress Committee will decide.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.